திருவள்ளூர் அருகே தமிழக வெற்றி கழகம் சார்பில் கட்சிக்கொடி ஏற்றி வைத்து பெயர் பலகை திறக்கப்பட்டன. திருவள்ளூர் ஒன்றியம் பாக்கம் ஊராட்சி உட்பட்ட ராமநாதபுரம் பகுதியில் தமிழக வெற்றி கழகம் திருவள்ளூர் தெற்கு ஒன்றியம் இளைஞரணி தலைவர் ஸ்ரீனிவாசன் தலைமையில் கட்சியின் பெயர் பலகை மற்றும் கோடை வெயிலின் தாக்கத்தினால் மக்களின் தாகம் தீர்க்கும் விதமாக தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழக வெற்றிக் கழகம் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் குட்டி என்கின்ற பிரகாசம் கலந்து கொண்டு கட்சி கொடி ஏற்றி வைத்து நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் சாலையில் செல்லும் வாகன ஓட்டிகள், பள்ளி வாகனத்தில் செல்லும் மாணவர்களுக்கு குளிர்ச்சி ஊட்டும் விதமாக வெள்ளரி பிஞ்சி, தர்பூசணி, மோர் மற்றும் மதிய உணவு வழங்கப்பட்டது.
வருடங்களாக நாங்கள் விஜய் மக்கள் இயக்கத்தில் இருந்து பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம் என்பதை வெற்றிக் கழகத்தின் கழக கொடியும் தண்ணீர் பந்தலும்
தமிழக வெற்றி கழகம் இன்று இந்த பாக்கம் பஞ்சாயத்தில் சிறப்பாக நான்காவது நிகழ்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. இதை ஏற்பாடு செய்த திருவள்ளூர் ஒன்றிய நிர்வாகிகள் ரத்தைமட்ட நாகராஜ், பாக்கம் சசி மற்றும் நம்ம இந்த நிகழ்ச்சியை இரவு பகலாக ஏற்பாடு செய்த நம்ம தலக்காஞ்சேரி ஹரி அவர்களுக்கும் இந்த சமந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஹரி, ரொம்ப நன்றி.
செயலாளர் அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவங்களுக்கும் எங்கள் தமிழக வெற்றிகள் சார்பாக நன்றி தெரிவிச்ச அண்ணா மாறன் அவர்களுக்கும் குமார் அவர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி சகோதரர்களே.
அண்ணா இங்க பாருண்ணா, அண்ணா. அண்ணா, தம்பி இங்க பாருடா, தம்பி இங்க பாருடா, அண்ணா இங்க பாருண்ணா, அண்ணா. ஆ, வந்துரு வந்துரு வந்துரு. வந்துரு, அவ்வளவுதான் வா, டிவில. Okay okay okay. அண்ணா இங்க பாருண்ணா, அண்ணா அண்ணா ஒரே நிமிஷம்ண்ணா, ஒரே ஒரு போட்டோண்ணா. சின்னண்ணா, சுரேசண்ணா, சுரேசண்ணா, எத்து போயிட்டா.